இப்போ வளர்ந்துட்டுதான் கல்யாணம் செய்துட்டார். கொண்டு போய் கை குழந்தை இங்கே இதுக்கு வந்து மேலால போய் தப்பப்படாது.
ரைட். ஆ
இது அடைச்சிருக்கிறாங்க உள்ள.
ஆ இதுக்குள்ள அந்த ஒரு ஜெயில் மாதிரி ஒரு அமைப்பு இதுக்குள்ள.
நிலைகளை காணையில நிலைகளை. ஹலோ வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னா காங்கேசன் துறை பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது KKS. எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா KKS beach இருக்கு. இப்ப காங்கேசன் துறையில காணி விடுவிப்பு செய்த இடத்தை பற்றி நாங்க பார்க்க போறோம். அது எப்படி போகணும்னா KKS பீச்சுக்கு சரி நேர ஒரு ஒழுங்கை ஒன்று இருக்கு. அந்த ஒழுங்கைக்குள்ளால நாங்க உள்ள போக போறோம். அது வந்து சந்த வீதின்னு சொல்லினோம், அதால போக போறோம். அதான் அந்த வீதி பாருங்க, அதால நாங்க போக போறோம்.
இதுல காங்கேசன்துறை பொதுச்சந்தை அண்டு ஒரு வீதி போகுது. அந்த வீதியால நாங்க போக போறோம். அதாவது இங்க முன்னுக்கு ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ரேக் போகுது.
அந்த ஒழுங்கையால வந்து இதுல புகையிரத கடவை ஒன்று இருக்குது. அந்த கடவையால நாங்க திரும்புறோம். இப்ப காணி விடுவிப்பு செய்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பாயிண்ட்ல இருந்து தான் காணி விடுவிப்பு செய்யப்பட்டிருக்கு. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஃபுல்லாவே வீடுகள்லாம் இருக்குது. மற்ற இடங்கள் வந்து நாங்கள் பார்த்த இடங்கள் வந்து ஒரு பற்ற வளவுகளாக தான் இருந்தது. இங்க வந்து நிறைய வீடுகள் இருக்குது. நாங்கள் உள்ள போய் பார்ப்போம். நான் வந்து இதுல இருக்கிற முதல் வீடு. இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம் இந்த வீடுகள் எப்படி நிலைமையில இருக்குன்னு. பொதுவாக அந்த வீடுகள்ல நிலைகளை காணையில நிலைகளெல்லாம் கலட்டி கொண்டு போட்டினோம். மேல ஒரு உடைஞ்ச நிலையில ஓடுகள் இருக்கு பாருங்க மேல. தமிழ் உறவுகள வீடுகள் இதுகள் எல்லாமே அந்த காலத்துல விட்டுட்டு போனது எல்லாம் அப்படி சீரழிஞ்சு போயிருக்குது. எவ்வளவு சொத்துக்கள் நாசமா போயிருக்குன்னு பாருங்க. பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வீடுகள் இருக்கு பாருங்க. பின்னுக்கு நிறைய வீடுகள் இருக்கு. அங்காலையும் வீடு கிடக்கு.
அந்த இந்த வீட்டாலும் இப்போ வந்து நாங்கள் அதே மாதிரி எங்களை சைட்லேயும் கணக்க வீடுகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா வாசல்கள் ஒன்றும் இல்லை, கதவு ஜன்னல்கள் ஒன்றும் இல்லை, கூரைகள் இல்லை. ஸோ அதையும் போய் கிட்ட பார்க்கலாம்.
இதுல இருக்கிற நிலைகள் பார்த்தீங்கன்னா அங்க உள்ள கலட்டி வச்சுக்கிட்டாக்கு. இருக்கா கிட்ட வந்து பார்க்கலாம். இதான் அந்த கிச்சன் நினைக்கிறேன், இந்த வீட்டுண்ட சமையல் அறை.
இதுல அந்த கேடர்கள் எல்லாம் கலட்டி வச்சிருக்கு பாருங்க, இரும்பு கேடர்கள். மேல் கூரைகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே நாசமா போயிட்டு. சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு.
உள்ளுக்க போய் வீட்டை பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் நீங்க வாழ்ந்த வீடுகள் தானே?
இது ஷோகேஸ் இருந்தார், அந்த ஷோகேஸ் போட்டார்.
ஆ
மற்றபடி இதெல்லாம் டேமேஜ், கதவுகள் இதெல்லாம் டேமேஜ் பண்ணிருக்கு. சரியா சொல்லுவா.
ஆ ஆ
எப்போ விட்டேன் இந்த காணிக்கெல்லாம்?
முன்னாள் தான் நான் விட்டான். இந்த இதுக்கெல்லாம் ஜன்னலே இல்லை, ஜன்னல் இல்லை. சரியா? இது பூசணியை பூசணி பக்கத்தில் எல்லாம் எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ.
மற்றது இந்த ஜன்னல் மெயின் சுவிட்சுகள் இதெல்லாம் கிடந்தது. சுவிட்சுகள் ஜன்னல் இல்லை.
அப்ப நீங்கள் விட்டுட்டு போயிருக்க இந்த இதெல்லாம் நீட்டாக தான் இருந்தது என்ன?
ஓ, அப்படின்னா இந்த வீடாக இருந்தது. அதே இது பின்னால் அவங்க வந்து இந்த ஜெயில் மாதிரி போட்டுருக்காங்க. முந்தி நானும் ஜெயில் போட்டிருக்காங்க. எல்லாம் மேலே ஏறி போவாங்க. என்ன சரிங்களா?
ஓ, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மேலே பாத்தீங்கன்னா கம்பி கட்டு, அந்த கம்பி இது மேலே அடிச்சு.
இங்கே இது வந்து மேலால் போய் தப்பப்படாது.
ஆ
இது அடைச்சிருக்கிறாங்க உள்ள.
ஆ இதுக்குள்ள அந்த ஒரு ஜெயில் மாதிரி ஒரு அமைப்பு, இதுக்குள்ள ஆக்கள் அடைச்சா இது மேலாலையும் போய் தப்பக்கூடாதுன்றதுக்காண்டி இதுக்குள்ள அடைச்சிருக்கேன்னு.
அடிச்சு கட்டிக்கிறாங்க.
உங்களோட வீட்டை ஜெயிலாக பாய்ச்சிருக்காங்க.
இங்கே இருந்த மாதிரி கொரோனாக்காரங்களுக்கு இருந்தவங்க கொஞ்சம் பேர்.
ஆ
ஓ, கொஞ்சம் பேர் அந்த இஞ்சால அது தெரியாது, தெரியாது. அது இங்கே தெரியாதையே அதே உடைச்சிருக்கான்.
ம்
இதே ஜன்னலை உடைச்சி அதை பாதையாக்கிட்டு
ஆ ஆ ஆ ஆ
இல்லையா? இது பாதையாக்கிட்டு.
ஆ இதெல்லாம் வீடுகள் வந்து அருகு அருகா கிடக்கு நெஞ்ச.
இது ஒரு வீடு தான்.
இல்லை இல்லை, அந்த மதில் ஒன்றும் இல்லாமல் இப்படி பக்கத்து பக்கத்தில் வீடு கிடக்கு இங்கே.
இது இது மாதிரி தான் இங்கே.
இதில் பக்கத்தில் மதில், வீட்டு கரையோட அப்படியே மதில் கிடக்கு.
இது மாதிரி அது அங்கே இருக்கு. இந்த வீடு வந்து இருக்கிறாங்க.
ம்
முதல் வீட்டை தானே பின்பக்கத்தால் விட அந்த வீட்டில் இருக்கிறாங்க. எஞ்சாதான் விட இல்லை முதல் பிறகு இப்போ விட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு இடையில என்ன எவ்வளோ அவன் கலக்கிறாங்களோ தெரியாது.
அப்போ நீங்கள் வீட்டு போய்க்க சாமான்கள் இங்கே இருந்ததோ? அதுக்கும்
ஓ, அது மாதிரி எல்லாம் இருந்தாங்க எனக்கு தான் கவலையா.
என்ன மரத்தளபாடு அருமாரிகள் தான் அப்படியே விட்டுட்டு போனது என்ன?
ஓ, அது மருத்துவம் அப்புறம் முதல் இந்தியன் இராணுவம் பிறகு நாங்கள் கொண்டு போயிட்டோம்.
ஆ
பிறகு இந்த வந்து அப்போ பிறகு 90ஆம் ஆண்டு படிக்கிறக்க நிறைய வாரதானே ஒரு விட்டுட்டு போனோம். ஆனால் பிறகு வந்து பார்த்தா ஒரு சாமானும் இல்லை, ஒரு சாமானும் இல்லை.
ஒரு சாமானும் இல்லை.
அந்த உடுப்பு உடுப்பெல்லாம் வச்சுட்டு தான் போனாங்க கணக்கு ஓகே அது இது வந்து.
இந்த வேம்புலெல்லாம் நான் முதல்ல இப்படித்தான் இருந்தோ வளர்ந்துட்டு போல.
இது புளிய மரம் தண்டவாளம் முளைச்சது. இது தண்டு புளிய மரம் தண்டவாளம்.
இந்த புளிய மரம் வந்து தண்டவாள முளைச்சி தான் பாருங்க இந்த பெருசாக வளர்ந்துருக்கணும். இந்த கிட்டத்தட்ட இது நீங்கள் இருக்க இந்த எத்தனை வருஷம் இந்த புளிய மரம்?
இப்போ 33 வரைய மாட்டேங்க. அதுக்கு இப்போ இது கணக்கு பார்க்குறேன், கணக்கு பார்க்குறேன்.
ஓ, அங்கால முதலே நின்றுதோ? முதல்ல 5 வருஷம்.
முதல் இல்லை, முதல் வேம்பு தான் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அதில் பெரிய இது வேம்பு ரெண்டு அதெல்லாம் தடிச்சு போட்டாங்க. ஆறு வச்சு ரெண்டே போயில.
அப்போ இது 33 வருஷம் தானே?
இந்த காணி வந்து இப்படியே போகுது நேரம். இங்கே வந்து தென்னை கேட்கலாம் பழையது என்ன இந்த சின்ன தென்னை அதுக்கு கிட்ட போகுது காணி.
ஆ
இந்த முறையில் காலை அது போகுது இந்த காணி.
ஆ
நீள காணி தான் ஒழிய ஓரக்காணி தான்.
அதுக்கெல்லாம் இதை போட்டு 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 வச்சுக்கணும்.
ஆ ஓ, அதெல்லாம் முதல் விட்டுட்டாங்க.
அந்த இடத்துல இதை போட்டு போட்டு வச்சுக்கணும்.
இதால் வேலி அடைச்சிருந்தாங்க.
ஆ
முதல் விட்டுட்டாங்க அந்த காணி. இப்போ ஒரு வேலைக்கு முன்னே விட்டாங்க இந்த காணி. இது தான் விட்டுது.
அதுக்கு அங்கால கிடக்குது.
அதுவும் வீடு தான். எல்லாம் வீடு.
இந்த காணிக்கு அங்கால பக்கம் முதலே விட்டாச்செண்டும் இப்போதான் இங்கால பக்கம் விட்டுருக்கண்டும் அந்த வீட்டு ஓனர் சொல்றார்.
இது போடுவாங்க. அவங்க நிற்க மாட்டாங்க, அவங்க பார்த்துட்டு போவாங்க.
ம்
அது இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இங்கே இருப்பாங்க.
ம்
அவ்வளோ சாமான் சங்கதி எல்லாம்.
இப்போ இந்த வீட்டுக்கு செலவழிக்கிறாண்டா நிறைய வேற என்ன செய்து எடுக்கிறாண்டா?
ஓ, ஒரு தாராளம் அது வேலை வேலை என்ன போக முடியாது, போக முடியாது.
இல்லை இதுவரையும் அப்படி சொல்லல நீ கேட்குறாங்களோ இல்லையா?
ஆ, சில உதவி கொடுக்குற கடமை ஒன்று இருக்குது.
ஆ
வந்தால் ஒன்றை கடமை.
இது கதவுகள் போடுறாண்டா எத்தனை லட்சம் முடியும்? ஆ வயரெல்லாம் பிடுங்கி எடுத்துறாங்க இங்கே. இந்த ஹோல்டர் அதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த
கரண்ட் எடுப்பாங்க வாசல்.
வயரெல்லாம் பெரிய போட்டுக்கிட்டு வயரும் இல்லை, இப்போ டியூபும் இல்லை, வேறு இல்லை, எல்லாம் இல்லை. அதான் சாமான் அவன் நடிச்ச அங்கே சீனாவே அது உள்ளுக்கார பெருசாக இருக்குது.
நல்ல பெரிய வீடு தான்.
இது வந்து அந்த நேரம் தீரான் தீர்த்து வச்சிருக்க வழியாக தான் பிறப்பு அனுப்பிடுது.
ம் அந்த காலத்தில் கணக்க மேலே தீராந்தியல் வச்சு கட்டியிருக்கு பாருங்க.
நாங்கள் வெளிக்கிடைக்க சின்ன பிள்ளையோட கொண்டு வந்தது.
ம்
நான் உள்ளேருந்து தாக்கி கொண்டு போனோம், அவ்வளோதான்.
இப்போ வளர்ந்துட்டுதார், கல்யாணம் செய்துட்டார், கொண்டு போய் கை குழந்தை.
ஆ கை குழந்தை.
நல்ல அலங்காணி அதுதான்.
ஓ காணியில்
இப்போ இங்கெல்லாம் காணி என்ன விலை வரும்? இந்த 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 காணிகள்
தெரியல, இதுதான் இதில் விற்க மாட்டாங்க.
இனிதான் விற்க மாட்டாங்க.
எவன் எந்த நாட்டில் இருந்தாலும் அவன் விற்கவே மாட்டான்.
ம் ம்
சனங்கள் காணியிலோடு இத்தனை நேரம் தெரியுது, அவன் விற்க மாட்டான்.
தெரியுது.
கடையில்
இது நல்ல இடம் தானே, பக்கத்தில் KKS வர பீச் இருக்குது.
பீச் இருக்கு.
அப்போ டூரிஸ்ட் வந்து போகிற இடம் தானே இதில் இது.
இதில் வந்து இந்த வீடு, இதில் ஒரு வீடு இருந்தது.
ஆ
இது இப்போ ஒரு பொம்பளாக இருக்கிறான், ஒரு பொம்பளாக இருக்கிறான்.
ஆ
மற்ற எல்லாரும் சரி இப்போ மற்றது இப்போ வெளிநாட்டில் சவரம்.
வெளிநாடு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு விடுவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் மரம் பாருங்க எப்படி நிற்கிறது. இந்த வீட்டை உடைச்சி அங்கால சிவர் எல்லாம் அந்த வெடிப்பு வந்துட்டு இன்னும் கொஞ்ச காலம் விட்டுருந்தா அப்படியே வீடே சரி உடைஞ்சு விழுந்துருக்கு. அதே மாதிரி இங்கால சைட்டு பகுதிகளில் ஒரு மேல்மாடி வீடு இருக்கு. ஸோ குறிப்பாக இந்த விடுவிச்சோன்னே உடனே சரிங்கடா அந்த வீட்டு ஓனர் வர்றதுக்கு முன்னுக்கு மட்டாக்கள் அந்த இரும்பு கடைக்காரர் அந்த இரும்பு எடுக்கிறாக்கள் வந்து இங்கே வீட்டுக்கு கிடக்கிற உரிமையாளர்கள் வர்றதுக்கு முன்னுக்கு அதையெல்லாம் கொண்டு போயினோம். பார்க்கறதுக்கு அங்கால அதை வடி அந்த சொல்லினோம், அந்த அது நிற்கிது. ஸோ அதில் அந்த இரும்பு எல்லாத்தையும் கொண்டு போயினோம். சில இடங்கள்ல உரிமையாளர்கள் ஏற்கனவே முதலே விட்டது அந்த செய்தி கிடைச்ச உடனே வந்து இந்த வர்றாக்கள், அதாவது இரும்பெடுக்க வர்றாக்களை தடுத்து நிறுத்திருக்கிறான். இந்த வீடியோவில் அந்த ஐயா சொன்னவர் தான் இங்கே வந்தவ இரும்பெடுக்க, ஸோ தான் தடுத்து நிறுத்தினவன்.
இது அந்த ரோட்டோன் இருக்குது இல்லை, இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல இங்கே கரை ஃபுல்லாகவே நல்ல நல்ல வீடுகள்லாம் இருந்திருக்கு. அந்த கட்டடங்களை பார்க்கவே இருக்குது. ஒரு மேல்மாடி வீடு, அங்கால சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அந்த காலத்திலேயே நல்லா நீட்டாக கட்டிருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பால் அணிஞ்சு இடிஞ்சு போயிருக்கு. ஒரு வீட்டுக்கு போயிருக்க உள்ள இருக்க பால் வருவோம். இந்த சுவர்கள் எல்லாம் இடி அப்படியே இடிபட்டு விழுந்துருக்கு பாருங்க. இது நீட்டான ஒரு வீடு, ஒரு அமைப்பான வீடு. இப்போ நல்ல சுவர்களை பார்த்தீங்கன்னா சொன்னா நல்ல உயரம், ஃபுல்லா மேல ஒரு கோபிசம் ஒன்றும் இல்லை, நிலைகள் எல்லாம் இடிக்கப்பட்டது. இது ஒரு கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல காணப்படுற ஒரு புது வீட்டின் அமைப்பு தான் இது. பாருங்க, சதுரஞ்சரமா நீட்டா செய்திருக்கணும். முன்னுக்கு இந்த அமைப்பாகவே தெரியுது, ஒரு நல்ல வீடு தான். ஆனா ஃபுல்லா வந்து இடிஞ்சு போயிருக்கு. ஆற்ற வீடுன்னு தெரியல. உரிய ஆக்களை இன்னும் வரையில போல நடக்கு இந்த வீடுகள் சம்மந்தப்பட்ட ஒரு 2-3 வீடுகள் உரிமையாளர்கள் வந்திருக்கணும். அதோட ஒரு உரிமையாளர் வந்து வீட்டை வந்து பூட்டி போட்டு போயிருக்கிறார். ஒரு நல்ல விஷயம். உடனுடனே வந்து இதன்றது நல்ல. ஏன்னா இங்க வந்து சில பேர் வந்து இரும்புகள் எல்லாம் இப்போ எடுத்துட்டு போய் நம்ம வந்து வந்த ஆட்கள் மற்ற சில நிலைகள் கலட்டப்படுது. அப்ப நீங்கள் பாருங்க, வீடுகளெல்லாம் அப்படியே சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த ஃபுல்லா இந்த ரோட்டுக்கு நேரே இருக்கிற அவ்வளோ வீடுகளுமே அப்படியே சேதமடைஞ்ச நிலையெல்லாம் இருக்கு.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மண் மூட்டைகள் இருக்குது. அதே மாதிரி அங்கே இந்த பிரதேசங்களை அவதானிப்பதற்கு அங்கே ஒரு கோபுரம் இருக்குது.
பொதுவாக இந்த பிரதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க வந்து கொஞ்சம் அந்த வீடுகள் எல்லாம் உடையாம கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து இங்க இருந்த இராணுவத்தினர் வந்து பயன்படுத்திய இடங்கள், அதனால வந்து கொஞ்சம் நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த வீடுகளுக்கு தான் போய் பார்க்க போறோம். சில வீடுகள்ல வந்து மாவுளை எல்லாம் பதிச்சிருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. பார்ப்போம் கிட்ட போய். முன்னுக்கு வாழை மரங்கள் எல்லாம் நிக்குது. இதுவும் ஆக்கள வீடு தான். ஆனா இது வந்து என்னத்துக்கும் பயன்படுத்திருக்கோம், சமையலுக்கு பயன்படுத்துற மாதிரி கிடக்கு. இஞ்சால எல்லாம் எரிக்கப்பட்டிருக்கு போரண மாதிரி. உள்ளுக்கு இந்த டைனிங் டேபிள் என்ன நினைக்கிறேன், சாப்பாட்டு அறையாக தான் இருக்கும் போலடா இங்கால. ஏன்னா இதுதான் வந்து அந்த பார்த்தீங்கன்னா இதில் அந்த எரிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தி இருக்கணும். இது ஆற்ற காணிட்டு கட்டுறதுக்கு வருதுன்னு தெரியல. இங்கால ஃபுல்லாக ஒரு பெரிய இடம் தான் பாருங்க. மேலே ஃபுல்லாக தகரம் தான் போட்டிருக்குது. லெவல் ஷீட்டு அடிச்சிருக்கு மேலே. இது ஏதோ பாதுகாக்கிற அந்த ஆஃபீஸ் மாதிரி ஒரு அமைப்பு இது. இங்கே கவுண்டர் எல்லாம் இருக்குது பாருங்க.
எல்லாம் சிங்கள எழுத்துலாம் இருக்குது, தமிழ் எழுத்து இல்லை. பார்த்தீங்கன்னா அவன் ஆர்மிக்காரன் சிங்கள மொழியெல்லாம் முழுக்களம் இருக்கு. இதுல இருந்து அதுல இருந்த நோட்டீஸ் எல்லாம்.
இதுகள் மட்டும் நிலைகள் எல்லாம் இருக்குது, பெருசா கதவுகள் மட்டும் போயிட்டுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க. ஒரு பெரிய ஹோல், மாபிள் பதிக்கப்பட்ட ஒரு ஹோல். கிட்டத்தட்ட பெரிய ஒரு நல்ல ஒரு சென்ட்ரல் ஹோல் மாதிரி பெருசா இருக்கு. நல்ல விசாலமான இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் லெந்தாக போகிறபடியால் அடுத்த வீடியோவில் இந்த வீடுகளோட தொடர்ச்சியை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.